ம். வணக்கம் டிஜே. வணக்கம் நண்பா.
வணக்கம்.
ஆ அதாவது எப்போவுமே நம்ம வந்து வெட்டி பேச்சில் வந்து ஒரு எந்த ஒரு கருத்தை சொன்னோம்னாலே வந்து ஒரு சந்தோஷமாக ஜாலியாக சொல்லுவோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஆனால் இன்றைக்கி நம்ம பேச போகிற விஷயம் என்னென்னா, மறைந்த தேமுதிக தலைவரும் சினிமா துறையில் வந்து கேப்டனாக இருந்த கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மறைவு பற்றியும், அவர் மறைவுக்கு பிறகு அந்த தேமுதிக கட்சியோட நிலைப்பாடு என்னவா இருக்கும், அதை வந்து பொதுமக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம்.
நம்ம வந்து ஃபஸ்ட்டு வருத்தப்பட வேண்டியங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா வந்து விஜயகாந்த் தலைவர் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சந்தோஷப்படுற மாதிரி நிறையா செய்திகள் பண்ணியிருக்காங்க.
ம்
அதனால் நம்ம அவரை பற்றி சந்தோஷமாகவே பேசலாம். அப்போ தான் ரசிகர்களும் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ம் இல்லை, உண்மைதான்.
ஏன்னா நிறைய பேர் வருத்தப்பட்டுட்டாங்க.
ஆமாம், ஏன்னா அவர் வந்து நான் முடிஞ்ச அளவுக்கு இருந்த வரைக்கும் அவர் வந்து அவரால் முடிஞ்ச அவர் அவர் அவரோட சக்திக்கு என்ன முடியுமோ அதை இறங்கி அவர் வந்து நிறைய பேருக்கு வந்து அதை வந்து தாண்டி தான் அவர் பண்ணியிருக்காரு.
அதை தாண்டி தான் பண்ணியிருக்காரு கண்டிப்பாக.
அவர் பார்த்தீங்கன்னா மதுரையில் வந்து இப்போ நிறைய பேர் வந்து சினிமா கனவுல வரவங்களாம் வந்து நான் கஷ்டப்பட்டேன், சாப்பாட்டுக்கு வழியில் ஏழையாக இருந்தேன்.
இல்லை இல்லை, இது வந்து பொதுவாக எல்லாரும் சொல்லக்கூடிய பண்புகளை பற்றி நிறைய பேர் பேசிட்டாங்க, மாற்று கருத்து இல்லை.
ஆமாம், இல்லை இல்லை சொல்கிறேன், நான் என்ன சொல்ல வரேன்னா, ஆனால் அவர் வந்து சினிமாவுக்கு வரும்போதே பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு வசதியான குடும்பத்தை சேர்ந்தவர் தான் மதுரையில். ஆனால் சினிமா மேலே உள்ள ஆசையில் வெறித்தனமாக நான் வந்து கதாநாயகன் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இங்கே சினிமா தேடி வாய்ப்பு தேடி வந்தப்போ யார், அவரும் அவரோட நெருங்கிய நண்பர் இப்ராஹிம் ராவுத்தரும் வந்து சென்னை வந்தப்போ, அதான் ரைஸ் மில்லு அதை விட்டுட்டு அங்கேருந்து இங்கே வந்து இங்கே வாய்ப்பு தேடுறாங்க.
இந்த ரைஸ் மில்லை விட்டுட்டு வந்ததா
அப்போ கூட அந்த கஷ்டத்துலையும் இங்கே அவர் வசதி வாய்ப்புகள் இங்கே சம்பாரித்து சினிமாவில் வசதி வாய்ப்பு வந்ததுக்கப்புறம் செய்கிற சொல்கிறோம்ல, அதில் இன்னொரு விஷயமும் நடந்திருக்கு.
ம்
அவர் வந்து வாய்ப்பு தேடும் போது ஒன்று ரெண்டு வாய்ப்புகள் வந்திருக்கு, அதுக்கு மேலே வரல. அதாவது முதல் படம் அதுக்கு அடுத்த படம்லாம் வந்து பெரிய அளவில் வெற்றி பெறலை, இவர் அடையாளம் தெரியல. அப்போ வந்து கூட வந்து இப்ராஹிம் தரும் நண்பர்கள்லாம் இருக்காங்க, மற்றவருக்கெல்லாம் இவங்க இவருக்கு ஹெல்ப் பண்ணுறாரு. ஒரு ஒரு படத்துக்கு வந்து வில்லனாக நடிக்கணும்னு இவருக்கு வாய்ப்பு வருது. நீங்கள் வில்லனாக நடிக்கணும், அதுக்கு வந்து நாங்கள் ஒரு லட்ச ரூபா பணம் தரோம்.
ம்
அப்போ அந்த காலகட்டத்தில் ஒரு லட்ச ரூபாங்கிறது பெரிய விஷயம். அப்போ இவர் என்ன முடிவு எடுக்கிறாருன்னா, சரி நம்ம கூட இருக்கிறவங்களாம் கஷ்டப்படுறாங்க, பரவாயில்ல, நம்ம கனவு வந்து கதாநாயகனாக இருந்தாலும் அப்பையும் பாரு நண்பர்களுக்காகவும் கூட உள்ளவங்களுக்காகவும் வில்லன் கதாபாத்திரம் ஏற்றுக்கங்கிறாரு. ஆனால் நண்பர் இப்ராஹிம் ராவுத்தர் தான் எவ்வளோதோ கஷ்டப்பட்டுட்டோம், ஆனால் நீ கஷ்டப்பட்டாலும் நம்ம கதாநாயகனா தான் நீ நடிக்கணும்னு இவர் விட்டு கொடுக்கல. அதாவது இவரோட நண்பர்களுக்காக இவரும் இவரோட நண்பர்களும் இவரையும் விட்டு கொடுக்காம இருந்திருக்காங்க. இப்படி வந்து அவரோட வளர்ச்சி மிகப்பெரிய பங்கு வந்து ஆசை இவர் இப்ராஹிம் ராவுத்தருக்கு. அது நிறைய விஷயம் ஆ
இல்லை, அதை தான் நான் சொல்ல வந்தேன். எப்படின்னா வந்து நிறைய பேர் நிறைய விஷயங்கள் பேசிட்டாங்க. நம்ம பேசக்கூடியது அதுலேயும் சிறப்புக்குரிய விஷயமா என்னென்னலாம் இருக்குது, இது வரைக்கும் யாரும் சொல்லாத கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம தேடி எடுத்து தான் பேசணும்னு நம்ம வந்திருக்கோம்.
ஆமாம் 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 ம்
அதில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம வந்து அவர் பையனுக்கு என்ன முதல்ல பேர் வச்சாருன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த பேர் என்ன பேருன்னு தெரியுமா?
ம் ஆமா.
எப்படி எதனால் வச்சாங்க அப்படிங்கிற பிரபாகரன் அந்த பேர் வந்து ரெண்டாவது வச்சது.
பிரபாகரன். ஆ. ஆ.
விஜய் பிரபாகரன்.
முதல் பேர் இல்லை, முதல்ல வச்ச பேர் பார்த்தீங்கன்னா
ஆ.
ம்.
சவுக்கத் அலி அப்படிங்கிற பேர் தான் வச்சுருக்காரு.
ஆ. ம்.
என்ன அவரோட நட்பு வட்டாரங்கள் என்னென்னா ஃபுல் அண்ட் ஃபுல் முஸ்லீம்ஸ் தான் அதிகமாக இருந்திருக்காங்க.
ஆமா. ஆமா, ஆமா.
என்ன அதனுடைய அடிப்படையில் என்ன இருக்காரு, இப்படி வச்சிருக்காரு. வச்ச பிறகு வந்து நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி கமெண்ட்ரி கொடுப்பாங்கல்ல நிறைய பேர். அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பையன் வந்து வெளிநாடெல்லாம் போகக்கூடியவனாக இருக்கான், என்ன ஃபியூச்சரில் அவனோட லைஃப் வந்து வெளிநாடெல்லாம் போகக்கூடியவனும் அந்த மாதிரியான சூழ்நிலையில் உன்னோட பேர் ஹிந்து பேர், அது இல்லாமல் ஹிந்துங்கிற ஒரு இதில் வரும்.
ம். ஆமா. ம், ம்.
அப்படி வரும்போது பேர் மட்டும் முஸ்லீம் இருந்தால் அதில் ஒரு சிக்கல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொன்ன பிறகு தான் இந்த பேரை மாற்றி வச்சுருக்காங்க.
அதாவது சட்ட சிக்கல், அதை வந்து வெளியில போக வர அவன் அந்த இது மாறக்கூட பேர் மாற்றங்கள் அந்த இது பண்ணியிருக்காரு.
ம்
அதேமாதிரி பிரபாகரன் ஒரு பையன் பேர் விஜய பிரபாகரன். ஏன் பிர- அது ஏன்னா அவர் இ- இலங்கை தமிழர்கள் மேல ரொம்ப ஈடுபாடு. அதனால அவரோட பிறந்த நாளே அவர் கொண்டாடுறது கிடையாது. அவர் அரசியல் கட்சி தலைவரானதுக்கப்புறம் அஹ், தொண்டர்கள் பொதுமக்களாக சேர்ந்து தான் வந்து வறுமை ஒழிப்பு தினம்னு சொல்லி அவரோட பிறந்த நாளை கொண்டாடுறாங்க. ஆனால் அவர் கொண்டாடினது கிடையாது. ஏன்னா இலங்கை தமிழர்களுக்கு என்னைக்கு ம- விடுமோச்சம் கிடைக்குதோ அன்னைக்கு தான் என்னோட பிறந்த நாளை கொண்டாடுவேன்னு அவர் கொண்டாடினதே கிடையாது. அது அதே மாதிரி வந்து அவர் பிர- பிரபாகரன் மேலே உள்ள ஈடுபாட்டுனால தான் தன்னோட பையனுக்கு வந்து பிரபாகரன்கிற பேரே வச்சார். ஆக மொத்தம் அவர் அடுத்தவங்களை ந- விரும்ப அடுத்தவங்க மற்றவங்களை வந்து உதவி செய்யணுங்கிற விஷயத்துல தன் பிள்ளைங்களுக்கு கூட அந்த பெயரை வைக்கிறது, அந்த ஒரு நல்ல நட்பண்புகள்லாம் அவர் வந்து காமிச்சிட்டே வந்திருக்காரு.
அது இல்லாமல் இப்போ வந்து விஜயகாந்தோட கட்சி வந்து ஒரு நேரத்தில் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிற அளவுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொண்டவர். திரும்ப அடுத்தபடியாக அந்த நிலையிலேருந்து தடுமாறினதுக்கு எது காரணமாக இருக்கும்னு நீ நினைக்கிறீங்க?
இப்போ இதில் ஒரு விஷயம் நான் பேசணும்னா கொஞ்சம் டீட்டெயிலாக பேசணும் தான் ஆகணும். ஏன்னா இதில் வந்து தேமுதிகவை மட்டும் நம்ம உதாரணம் காமிக்க முடியாது. நான் தேமுதிகவுக்கு மேலே ஒரு உதாரணம்னா அதிமுகவை தான் காமிச்சாகணும். ஏன்னா எம்ஜிஆர் வந்து அவர் ஒரு நடிகராக இருந்தார். அவர் நடிகராக இருந்து அவரோட ல- ஒ- ஒரு அதாவது சினிமா ஒரு சொல்லுவாங்களே கவர்ச்சி, அது வந்து அந்த நேரத்தில் வந்து தேவைப்பட்டுச்சு, அரசியலில் தேவைப்பட்டப்போ அப்போ நிறைய பேருக்கு போட்டி. காங்கிரஸ் அப்போ இருந்த கட்சி காங்கிரஸ், திமுக, இவங்க வந்து எம்ஜிஆர் எந்த பக்கம் வந்தாலும் அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய லாபமாக இருந்திருக்கும். அஹ் இவர் வந்து அண்ணா மேலே உள்ள ஈர்ப்பில் எம்ஜிஆர் வந்து காமராஜரை பிடிக்கும் அவருக்கு, ஆனால் வந்து அண்ணா மேலே அதிக ஈர்ப்பு. அதனால தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு அவர் பேர் வச்சார். அண்ணா மேலே உள்ள ஈர்ப்புனால தான் அவர் திமுகவுக்கு போனார். திமுகவில் இருந்து அண்ணா மறைவுக்கு பிறகு அடுத்தடுத்த கட்டங்கள் நடந்தது எல்லாருக்குமே தெரியும். விமர்சனங்கள் வந்து இவரை கட்சி விட்டு நீக்கி இவர் வெளியில் வந்தார். வெளியில் வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு ஆரம்பித்தப்ப தன்னோட ரசிகர்களை நம்பி பொதுமக்களை நம்பி ஆரம்பித்தப்ப பல பேர் எம்ஜிஆருங்கிற ஒரு முகத்துக்காக தான் இன்றைக்கும் பல கிராமத்துக்கு போனாலும் வயசான பாட்டி தாத்தா கேட்டோம்னா ரெட்டலை தான் போடுவேன், அது எம்ஜிஆருக்கு தான் போடுவேன்பாங்க. என்ன எம்ஜிஆர் செத்துட்டாருன்னா அவங்க நம்பவே மாட்டாங்க. அந்த அந்த காலகட்டத்தில் உயிராகவே எம்ஜிஆர் மட்டும்தான், எனக்கு அதை பற்றியெல்லாம் தெரியாது, கட்சி ஆரம்பிச்சிருக்காரு அவர் சின்ன என்ன போடுவேன். அப்படிதான் கேப்டனுங்கிறவரும் சினிமாவில் இருந்தார். சினிமாவில் இருந்தே நிறைய விஷயங்களை துணிச்சலாக முடிவெடுத்திருக்காரு, நிறைய விஷயங்களை செஞ்சு காமிச்சிருக்காரு. அப்போ அவர் அரசியலுக்கு வரும்போது அதே ரசிகர்களும் பொதுமக்களும் கேப்டன் விஜயகாந்துங்கிற ஒரு ஆளுக்காக தான் தேசிய திராவிட முன்னேற்ற கழகத்தில் பல பேர் இணைஞ்சாங்க. பல பேர் கை காசை போட்டு செலவு பண்ணியிருக்காங்க. தே தேமுதிக ஆரம்பிச்சோன்னுமே வந்து இப்போ அரசியல் கட்சினா சம்பாதிக்கலாம், ஒரு பாதுகாப்பு. இப்போ அரசியல் கட்சிக்கு போகிறவங்க என்ன மேக்சிமம் என்ன ஒரு seventy eighty percentage கொள்கை ninety percentage சம்பாதிக்கலாம்.
Ninety ninety percentage ninety percentage.
கட்சி ஒரு கட்சியில் இருந்தோம்னா சம்பாதிக்கலாம், அதுவும் ஆளுங்கட்சி ஆகிட்டா சம்பாதிக்கலாம், எதிர்கட்சியாக இருந்தாலும் சம்பாதிக்கலாம், கட்சிங்கிற பேரில் சம்பாதிக்கலாம், நம்மளுக்கு ஒரு பாதுகாப்பு, ஒரு விசிட்டிங் கார்டு அப்படிதான். ஆனால் இந்த அதிமுகவில் எப்படி எம்ஜிஆருக்காக தொண்டர்கள் போனாங்களோ அதேமாரி தான் கேப்டன் தேமுதிக ஆரம்பித்தப்ப இவர் கேப்டன் விஜயகாந்துக்கு அவர் தான், விஜயகாந்த் மட்டும்தான் எங்களுக்கு தெரியும், அவருக்காக தான் நாங்கள் போகிறோம்னு சொல்லி நிறையா தொண்டர்கள் தான் சொந்த காசை செலவு பண்ணி கைகாசை செலவு பண்ணி போனாங்க. முன்னாள் நகர நிர்வாகி ஒருத்தர் என்கிட்ட பேசினார், அவர் இறந்த அன்னைக்கு நான் பேசிருக்கும்போது சொன்னார், கேப்டன் ஆரம்பி கட்சி ஆரம்பித்த மாநாட்டுக்கு அதுக்கப்புறம் பொறுப்பு போடணும்னு சொல்லி தன்னிட்ட இருந்த நகையெல்லாம் அடமானம் வச்சு விற்று இவர் செலவு பண்ணி கூட்டு போயிருக்காரு. அப்படியெல்லாம் போயிருக்காங்க. அவங்கெல்லாம் சம்பாதிக்கல. ரெண்டாவது கட்டம் இந்த அடுத்தடுத்து வந்து கேப்டன் வந்து பொது இடங்களையும் மற்ற இடங்களையும் அரசியல் பேசும்போது வெளிப்படையாக பேசினார், துணிச்சலாக எல்லாரையும் எதிர்த்தார். பண்ணதான் தப்பு, அது இந்த அம்மா பண்ணாங்களும் சரி, அவர் கலைஞர் ஐயா பண்ணாலும், இன்னும் சொல்ல போனால் கலைஞர் ஐயாட்ட வந்து விஜயகாந்த் அவர்கள் கேப்டன் நெருக்கமாக இருந்த அளவுக்கு யாரும் இருந்திருக்க முடியாது. அதே மாதிரி வந்து நடிகர் சங்கத்தில் வந்து இவரோட பொன்விழா ஆண்டு, அரசியலுக்கு வந்த சினிமாவுக்கு வந்த பொன்விழா ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா இவர் கொண்டாடினார். அப்போ வந்து ஜெயலலிதா அம்மா வந்து ஆட்சியில் இருக்காங்க முதலமைச்சராக. அப்போ வந்து கலைஞருக்கு இவர் பொன்விழா ஆண்டு எடுக்கிறார். வாகை சந்திரசேகர் இருக்கார்ல நடிகர், அவர் தான் நடத்தணும்னு சொல்கிறாரு. அதுக்கு என்ன உடனே நடத்துவோம்னு சொல்லி விஜயகாந்த் தான் அதுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கை கொண்டு போய் எல்லாரையும் ஒருங்கிணைச்சு தங்கப்பேனா கொடுத்து, அதுவும் அவர் எதிர்கட்சி தலைவராக இருக்கார், ஆளுங்கட்சி முதலமைச்சர் இல்லை. முதலமைச்சர் விழா எடுக்கிறாருன்னா ஏதோ ஒரு அவங்கள்ட்ட இருந்து தேவை இருக்கும்ன்ட்டு விழா எடுக்கலாம். ஆனால் அவருக்கு நான் கௌரவப்படுத்துறேன்னு சொல்லிட்டு என்ன பிரச்சனை வந்தாலும் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அன்னைக்கு அவர் பண்ணார். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துல அவர் துணிச்சலாக இருந்தானால ஒரு நடுநிலையாளர்னு இருப்பாங்களே, ஓட்டுல வந்து ஒவ்வொரு கட்சிக்குன்னு உள்ளவங்க இருப்பாங்க. இது இல்லாமல் நடுநிலையாளர்னு ஒருத்தர் வரும்போது ஒரு மாற்றம் யாருக்கு வரும் அப்படிங்கும்போது சரி ஓகே விஜயகாந்துக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போம். அப்போ அவங்க போய் கூட்டணி சேர்றது அதிமுக. அதிமுக கூட்டணி சேர்ந்து நாற்பது இடத்துக்கு மேலே வந்து சீட்டு கொடுக்குறாங்க. அதில் இருபத்தி ஒம்பது எம்எல்ஏ வாங்குறாங்க. எதிர்கட்சி தலைவராகிறார். அது மிகப்பெரிய வளர்ச்சி அவருக்கு. ஃபஸ்ட்டு ஒரு எம்எல்ஏ ஆனார், அவர் ஜெயிச்சார். அடுத்தடுத்து அப்படியே அடுத்தடுத்த வள ஒரு வளர்ச்சியில் வந்துச்சு. அடுத்த கட்டம் இது என்ன ஆகுதுன்னா, கேப்டனோட வளர்ச்சியை பிடிக்காம சில துரோகங்கள் கட்சிக்குள்ளேயே நடக்குது. அப்போ கூட இருந்து யாருன்னே தெரியாத ஒருத்தவங்களை கொண்டாந்து எம்எல்ஏ ஆக்கி வளர்த்து விட்டு அடையாளம் காட்டினவங்களே முதல்ல கொடுத்துட்டு வெளியில் போகும்போது இவர் கொஞ்சம் உடையிறாரு. துரோகங்கள் சினிமாவில் அவர் பார்த்துருக்காரு. ஆனால் சினிமாவை விட அரசியல் இப்படியும் நடக்குமா அப்படிங்கிற விஷயத்துல அவர் கொஞ்சம் ஒரு விஷயத்துல தோண்டு போயிட்டார். ரெண்டு
அப்போ கூட இவர் உடையலன்னு நினைக்கிறேன், கட்சி தான் உடஞ்சிருக்கும்.
இவர் உடையலை, இல்லை கட்சியும் உடையலை.
அதான் ம்.
வெளியில போனாங்க, அடுத்த கட்சிக்கு போனாங்க, விமர்சனங்கள் பண்ணாங்க.
ஆ.
ரெண்டாவது விமர்சனங்கள் பண்ற அளவுக்கு இவர் ஒன்றும் கெட்டவர் கிடையாது, ஒன்றும் இவர் வந்து கொள்ளையடிச்சிட்டு காசை கொண்டு போய் வச்சுக்கல, இவங்களை காமிச்சு யார்ட்டையும் அவங்க பொட்டி வாங்க பொட்டி வாங்கினாங்க பொட்டி வாங்கினாங்கிறாங்க. அந்த விஷயங்களுக்குள்ள நம்ம போகலன்னு வச்சுங்களேன். ஆனால் ஒருத்தங்க பாப்புலராக உள்ளவங்களுக்கு வந்து அவர் சீட்டு கொடுக்கல. எங்கேயுமே நீங்கள் நல்லா பார்த்துருந்தீங்கன்னா தேமுதிகவில் கொடுக்கும்போது இவங்க வந்து வசதியானவங்க, இவங்க நாலு கோடி அஞ்சு கோடி செலவு பண்ணுவாங்க, அந்த இதுக்கு பரிச்சயமெல்லாம் கொடுத்தாங்க. அடிமட்டத்தில் கஷ்டப்பட்ட தொண்டர்களுக்கும் அடிமட்டத்தில் ஒன்றுமே இல்லாதவங்கள தான் அவர் அடையாளப்படுத்தினார். அவங்களாம் என்ன நினச்சிட்டாங்கன்னா அடுத்தது நம்ம தான், நம்மளால தான் தேமுதிகங்கிற நினப்பு வந்துட்டு அவங்களுக்குலாம். இன்னைக்கு போயிட்டு அவங்க செல்லாகாசா போயிட்டாங்க, எங்கே இருக்காங்கன்னு தெரியல போயிடலாம். இந்த துரோகம் பண்ணிட்டு போனவங்களாம் இப்போ அதை அவர் அவரோட துரோகம் இருக்காங்க. ரெண்டாவது வந்து கட்சியில் வந்து இன்னொரு விஷயம் என்னன்னா, அவருக்கு அடுத்து இந்த திமுகவை குடும்ப அரசியல்னு விமர்சனம் பண்ணார். ஆனால் தேமுதிகவும் கொஞ்சம் கொஞ்சமாக குடும்ப அரசியல் உள்ளர வர ஆரம்பிச்சிச்சு. புரியுதா இல்லையா? அவங்க மனைவி, அதுக்கடுத்து அவங்க மச்சான் அப்படின்னு அடுத்தடுத்து.
இல்லை இல்லை, அப்படி அதை எடுத்துக்கூடாது கருத்தில்.
ம்
இப்போ ஒரு கட்சி இருக்குன்னு சொன்னால் கட்சியிலேருந்து சம்பாதிச்ச கட்சிகள் இருக்குல்ல, சம்பாதிச்ச கட்சிகள் குடும்ப அரசியலாக வர்றதை நம்ம வேணால் எதுக்கலாம்.
ஆமாம்,
ஆனால் இவங்க ஒட்டு மொத்தமாக இவங்களோட ஒட்டுமொத்த சொத்தை இங்கே விற்று செலவு பண்ணி அப்படிங்கிறப்ப இன்னொருத்தவங்க கையில் கொடுத்துட்டு போக முடியாது அந்த கட்சியை.
அது மட்டும் இல்லாம அ விஜயகாந்த் கூடவே அவங்க ஒய்ஃபுமே வந்து ஆரம்ப காலகட்டத்தில பணியாற்றியிருக்காங்க.
நீங்கள் சொல்ல வர்றதெல்லாம் ஓகே தான் அபி. இருக்காங்க இல்லை, அது உண்மை. அது நீங்கள் சொல்ல வர்றது அதாவது வந்து அவரோட நிழலாக இருந்தது இப்ராஹிம் ராவுத்தர், ஓகேவா?
ம்.
நான் அந்த ஒரு விஷயத்த சொல்ல வரேன். இவங்க இன்னும் சொல்ல போனால் பிரேமலதா விஜயகாந்த் அந்த அம்மாவை வந்து க பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சதே இப்ராஹிம் ராவுத்தர் தான் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வந்து க ஒரு டைம் ஐடி ரைடே வந்திருக்கு விஜயகாந்துக்கு கல்யாணத்துக்கு முன்னாடி. அப்போ வந்து அவங்க கேட்ட இது கேள்விக்கு இவருக்கு பதிலே தெரில. என் கால் ஷீட்லேருந்து பணம் எங்கே வருது எங்கே போகுது எல்லாம் இப்ராஹிம் ராவுத்தர் தான் தெரியும், அவன்கிட்ட பேசிங்கன்னு இருக்காரு. அவர் வந்து தான் இவ்வளோ இவ்வளோ டேக்ஸ் கட்டுறோம் எல்லாத்தையும் கரெக்டாக கிளியர் பண்ணியிருக்காரு. அப்படி இருந்த காலகட்டத்தில் அரசியலுக்கும் வந்து ஃபுல் சப்போர்ட்டாக இருந்தது.